கோபிசெட்டிப்பாளையத்தில் சாலை விரிவாக்க பணிக்காக வெட்டப்பட்ட மரங்களுக்கு இணையாக பாரம்பரிய மரங்களை வளர்க்க அனுமதி அளிக்க வலியுறுத்தியும், சாலையோர மரங்களில் விளம்பர பலகைகளை பொருத்துபவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தியும் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கோபி கோட்டாட்சியரிடம் மனு அளித்தனர். ஈரோடு மாவட்டத்தில் இந்த ஆண்டு கடந்த மாதம் முதலே வெப்பநிலை 110 டிகிரி செல்சியஸாக உள்ளது. இதற்கு ஈரோட்டிலிருந்து Gobi Tamil Nadu road sector project திட்டத்தின் கீழ் 30 கிலோமீட்டர் தூரத்திற்கு சுமார் 100 ஆண்டுகள் பழமையான 3500க்கும் மேற்பட்ட மரங்கள் வெட்டி அகற்றப்பட்டதுதான் காரணமாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் மரங்கள் வெட்டப்பட்டு 3 ஆண்டுகள் ஆன நிலையில் இதுவரை அதற்கு ஈடாக மரங்கள் வளர்க்க நெடுஞ்சாலைத்துறையினர் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஒரு மரம் வெட்டப்பட்டால் அதற்கு ஈடாக 7 மரங்கள் வளர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் இதுவரை ஒரு மரம் கூட வளர்க்கப்படவில்லை. இந்நிலையில் சாலையோரம் நட்டு மரங்களை வளர்க்க அனுமதி அளிக்க வேண்டும் என்றும், இருக்கும் மரங்களில் ஆணியடித்து விளம்பர பலகைகளை பொருத்தியுள்ள பள்ளி, கல்லூரிகள், தனியார் நிறுவனங்களின் விளம்பர பலகைகளை உடனடியாக அகற்றுவதுடன் விளம்பர பலகைகளை பொருத்திய நிறுவனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கோபி கோட்டாட்சியர் கண்ணப்பனிடம் விவசாயிகள் மனு அளித்தனர். கோபி கோட்டத்தில் உள்ள 1200 அரசு அனுமதி பெற்ற வீட்டு மனைகளில் உள்ள ரிசர்வ் சைட்டுகளில் முழுமையாக மரங்கள் வளர்க்க வேண்டும் என்றும், புதிதாக நகரமைக்க அனுமதி அளித்தால் ரிசர்வ் சைட்டுகளில் மரங்கள் வைத்து பூங்காவாக உருவாக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எல்லாம் சொல்லிடுறோம். சொல்லுங்க.
அதாவதுங்க வச்சிருக்குதுன்னா ஏதாவது ஒரு நம்ம ஆள் உயரத்துக்கு வந்திருந்தா கூட நாங்கள் மனசார
சாலை, அத்தானி சாலை எல்லாமே மாநில அரசு சில திட்டங்களாலும் நபார்டு திட்டத்தாலும் டிஎன்ஆர்எஸ்பி திட்டத்தாலும் பல்வேறு இடங்களில் வேலை செய்யப்படுது. வாகன வசதிக்காக இது அவசியம். இதுல மாற்று கருத்து இல்லை. வளர்ச்சி திட்டங்களை நாம வேண்டாம்னு சொல்லலை. அதே நேரத்துல 2002 தங்கநாத் சக்கர திட்டமும் 4 வழி சாலை திட்டமும் வந்த பொழுது கூடியது காற்றுக்கும் புயலுக்கும் சூறாவளிக்கும் தாங்கக்கூடியது. இந்த வகை மரங்களை தான் அவங்க கேட்கறாங்க. அதுதான் அவங்க சொல்ல வராங்க. அதற்கு நாம
வாய்க்கால் கரையிலெல்லாம் மரம் நட்டு இப்போல்லாம் ஓரளவுக்கு நிழல் கொடுத்துருக்குதுங்க. நான் இந்த மரம் பிடிக்கலன்னு சொல்லி தான் நாங்கள் வந்து புளியன் விதை, வேம்பு விதையெல்லாம் போட்டோலாம் கொடுத்துருக்கோம். விதை போட்ட போட்டோ கொடுத்துருக்கோம். முளைச்சி வந்த போட்டோ முதற்கொண்டு இருக்குது. இப்போ அந்த மரமெல்லாம் எங்கே போச்சு? ஏன் பிடுங்குனாங்க, எதுக்காக பிடுங்குனாங்கன்னு வேணும்.
சார், அந்த அந்திமந்தார செடிங்கிறது வந்து என் உயரத்துக்கு மேல வராதுங்க.
அவ்வளோ வராது.
வராது. யாருக்கு பிரிக்க சொல்லுங்க சார்?
சார், இப்ப பயிர் பண்ணி ஆயிடுச்சு.
யாருக்குமே இல்லை, எந்த
அந்த திட்டம் வந்து இந்நேரம் முடிக்கப்பட்டிருக்கணும். அது அரசனுடைய நிதி கொடுப்பதின்மை அல்லது ஒப்பந்ததாரர் வந்துடைய வேலை குறைபாடு, இதனால சாலை ஆங்காங்கே நிக்குது. சில இடங்கள்ல காலி நிலங்கள்ல வைத்தாங்க. அதற்கான புகைப்படங்கள் கூட அண்ணா வச்சிருக்காங்க. வைத்தாங்க. வைத்து போட்டோலாம் எடுத்தாச்சு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த மரங்களை யார் இருக்காங்க? ஏன் நம்ம Gobi BDO, Bhavani BDO, TN Palayam BDO வர சொல்லுங்க. நாங்க எங்க முக்கிய தலைவர்களை வர வைக்கிறோம்.
எல்லாரும் வரணும், தண்ணி வரச்சோன்னா வரணும்.
ஆமா, வர சொல்லுங்க, அவங்கள காத்திருக்கிறோம் நாங்க.
அதனால ஒன்றும்
இன்னொரு நாளைக்கு நான் வரட்டுவா?
இன்னைக்கு நான் இப்ப பார்த்துட்டு தான் வந்தேன்.
இப்போ வர சொன்னா லேட்டாக்குறீங்க.
கருங்கட்டு கிட்ட தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க. நான் வெயிட் பண்றேன்.
ஒரு நிமிஷம் பாருங்க, சரி நீங்களே பாருங்க.
ரோட்லையும் நட்டாங்க. சின்ன ரோடாக இருந்தாலும் 2 மரத்தை நட்டாங்க. அந்த உணர்வே இப்போ போக்குவரத்துலேயும் டிரான்ஸ்போர்ட்லேயும் சரி.
உண்மை.